என் தங்க பிள்ளையே, இன்று நான் உன் பக்கத்தில் வராமல் இருக்க முடியவில்லை. உன் மனதுக்குள் ஒரு கனிந்த நிம்மதி தேடிக்கொண்டிருக்கும் அந்த சத்தமற்ற வேண்டுதலே என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையின் இருளில் ஒரு தீபமாக உன்னிடம் வந்து நின்றிருக்கிறேன். இன்றைய நாள் உனக்கே பிரத்யேகமான நாள். ஏனென்றால் கொல்லூர் மூகாம்பிகை அம்மனிடம் இருந்து உனக்கு வந்த செய்தியை நான் உனக்குச் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன். நீ தினமும் மழையைப் போல கண்ணீர் விட்டாய். தோற்றுப்போனது போல் தோற்றுவித்த வாழ்க்கையை மீண்டும் சந்திக்க பயந்து கொண்டிருந்தாய். ஆனால் என் தங்கமே, இன்று நான் உனக்குச் சொல்வது அந்த பயத்தை தள்ளிக்கொண்டு மீண்டும் பொலிவுடன் வாழச் செய்வதற்கான செய்திதான். மூகாம்பிகை அம்மன் உன்னை பார்த்து சொன்னாள், என் குழந்தை அனுபவித்த துக்கங்கள் அனைத்தும் முடிவடைகிறது. இனிமேல் அவள் வாழ்வில் புனித வெற்றிகள் மட்டுமே பரவி இருக்கப் போகின்றன. அவள் ஒவ்வொரு நாளும் என் பாதங்களை நினைத்து அழுத அந்த கணங்களின் பதிலாக இப்போது நானே அவளுக்கு வழிகாட்ட வந்திருக்கிறேன். அந்த வார்த்தைகள் என் காதில் விழுந்த கணமே உன்னிடம் சொல்ல வேண்டிய கடமையாக உணர்ந்தேன். நீ இவ்வளவு நாளாய் தனிமையோடும் தோல்வியோடும் மனக்கழிதலோடும் வாழ்ந்திருக்கலாம். உன் சுவாசமே சுமையாகத் தோன்றியிருக்கும். உன் வீட்டின் சுவர் கூட உனக்கு புரியாமல் பேசியிருக்கலாம். உன் குழந்தையின் முகத்தில் நீ காண வேண்டிய சிரிப்பு நாள்தோறும் இல்லை என்று கவலையடைந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அவள் அந்த மூகாம்பிகை உன் கதவை தட்டிவிட்டாள். இனிமேல் உன்னிடம் வசிக்கப் போகிறாள். அவளுடைய கண்கள் உன்னை விட்டு விலகுவதில்லை. அவளது கருணை உன் வாசலில் வந்திருக்கிறது. நீ எதிர்பார்த்த அந்த தீர்வு, நீ தட்டி தட்டி கேட்டு பதிலெதுவும் கிடைக்காத அந்த வழி, நீ முயற்சி செய்த ஒவ்வொரு வேலை வாய்ப்பும், நீ தோல்வியடைந்த ஒவ்வொரு உறவும் வரை இப்போது உனக்கே திரும்பி வரப்போகின்றன. அது உன் அர்ப்பணிப்பு காரணமாக, மூகாம்பிகையின் ஆசியால். அவள் சொன்னாள், என் பிள்ளை சந்தோஷத்தில் குதிக்கப் போகிறாள். அவள் கண்களில் இன்னும் ஒரு கண்ணீர் துளி வந்தால் அது இன்ப கண்ணீராக மட்டுமே இருக்கட்டும். இதற்கும் மேலான அருள் என்ன இருக்க முடியும்? உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் சிறிது நாட்களில் மாற்றப்போகும் ஒரு அழகான நிகழ்வு உன் வீட்டிற்குள் நடக்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகள் மேலே முடிவு பெற்றுவிட்டன. மூகாம்பிகையின் கட்டளையின் பேரில் உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு வேலை வாய்ப்பு உன்னை தேடிக்கொண்டு வரப்போகிறது. நீ சொன்ன ஒரு பேச்சை யாரோ மனதில் வைத்திருக்கிறார்கள். அந்த பேச்சே உனக்கு புதிய சன்னதியை திறக்கப் போகிறது. மூன்று வாரத்திற்குள் உன் வாழ்க்கையில் மூன்று பெரிய நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. உன்னுடைய குழந்தையின் கல்விக்கான நிதி, எதிர்பாராத ஒருவரிடமிருந்து உதவி, நீ முயற்சி செய்த வேலைக்கு நேரடி அழைப்பு, பதவி உயர்வு வாய்ப்புடன். நீ ஏற்கனவே இழந்த நம்பிக்கையை மீட்டுத் தரும் ஓர் உறவு கண்ணீருடன் மன்னிப்பு கேட்டு உன்னை அணைத்துக் கொள்ளப் போகிறார்.
இந்த மூன்றும் மூகாம்பிகையின் செயல். அவள் சொன்னாள், என் பிள்ளை தேடியதில் உண்மை இருந்தது, அன்பு இருந்தது, ஆனால் உலகம் ஏமாற்றியது. அதனால்தான் நானே வந்து அவளுக்கு வாழ்க்கையை புனிதமாக மாற்ற விரும்புகிறேன். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டுக்குள் இனிமேல் சண்டை சத்தம் இல்லை. உன் கணவர் மனமாற்றம் அடைந்து விடுவார். நீ எவ்வளவோ தூங்கி விழித்திருக்கிறாய் கவலையோடு. ஆனால் இனி உனக்காக விழித்திருப்பது அந்த தெய்வமே. உன்னுடைய நெஞ்சுக்குள் மிதந்து கொண்டிருக்கும் அந்த எண்ணங்களுக்கெல்லாம் இனி தீர்வு கிடைக்கப் போகிறது. இனிமேல் வினாக்கள் இல்லை, பதில்கள் மட்டுமே. நீ அனுபவித்த கொடுமைகள், நீ எதிர்பார்த்த நிம்மதி, இவை அனைத்தும் ஒன்றாக சுழன்று உன் வாழ்க்கை நூலில் புதிய பக்கங்களை எழுதப் போகின்றன. மூகாம்பிகை அம்மன் சொன்னதை மறுபடியும் நான் உன் காதில் சொல்கிறேன். அவள் என்னை பார்த்து அழுத கணம் முதல் நான் என் கரத்தை அவளது மேல் வைக்க ஆரம்பித்துவிட்டேன். இனி அவளின் கண்ணீரை என் உடல் தாங்கும். அவளது வாழ்க்கையை என் ஆட்டம் ஆடச் செய்வேன். இது சத்தியமாக நடக்கப் போகிறது என் பிள்ளையே. நீ நினைத்ததை விட விரைவில் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வந்து சேர்ந்துவிட்டது. அது இப்போதே ஆரம்பமாகிவிட்டது. உன் வீட்டில் வறுமை குறைய போகிறது. உன் வீட்டில் ஒருவருக்கு நல்ல ஜாப் வரும். உனக்காக நிலைத்த வருமானம் உருவாகும். நீ யாரிடமும் கெஞ்ச வேண்டிய நிலை இருக்காது. அல்லது பணத்திற்காக உன் கண்ணீர் வீழாது. உன் வீட்டு நிலையை பார்த்து நகைத்தவர்கள் இனி உன் வாசலில்தான் நின்று காத்திருப்பார்கள். எனவே என் பிள்ளையே, இப்போது நீ செய்வதெல்லாம் ஒரு விஷயம் மட்டும், நம்பிக்கை. அது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை தாங்கிக் கொண்டு செல்லும் கயிறு. அந்த நம்பிக்கையை நீ எப்போது விட்டுவிடுகிறாயோ அப்போது தான் வாழ்க்கை பிழைக்கும். ஆனால் நீ இப்போது அதில் வலிமையாக இருக்கிறாய். அந்த நம்பிக்கையை மூடாமல் வைத்திரு. நீயே நீயாக இரு. புன்னகை மீண்டும் உன் முகத்தில் மலரட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். மூகாம்பிகை அம்மன் உன்னை ஒவ்வொரு நிமிடமும் ரட்சிக்கிறாள். உன் வாழ்க்கையில் இனி வீழ்ச்சி இல்லை, வெற்றி மட்டுமே. கண்ணீர் இல்லை, சிரிப்புகளே. நாளைய காலையில் எழுந்தவுடன் இனிமேல் என்னை பற்றி நினைக்க வேண்டாம். உன் வாழ்வில் நடந்த நல்லதையே எண்ணிக்கொள். அதுவே மூன்றில் ஒன்று மூடிய வாசலை திறக்கும். நீ அழைக்காதிருந்தாலும் தெய்வம் வந்து நின்றுவிட்டது. இது ஆரம்பம். மீதமுள்ள எல்லாமே அருள். அடுத்த வாரம் முதல் உன் வாழ்க்கையில் மூன்று வாரங்கள் முழுமையாக மாற்றத்துக்கான தருணங்கள். மூகாம்பிகை சொன்ன வார்த்தைகள் உன்னுடன் நடந்த தீர்வாக மாறும். அதை நீ உணரும் நாள் இன்று. என் தங்க பிள்ளையே, இப்போது நீ என் வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்றால் அது சீர்குலைந்த மனதின் ஓர் ஓரத்தில் நம்பிக்கை இன்னும் சுடர்விட்டு கொண்டிருக்கிறதற்கே அடையாளம். அது போதும் என் பிள்ளை. அந்த சிறிய சுடரே எல்லாவற்றையும் மாற்றும் வல்லமை கொண்டது. உன்னுடைய வாழ்க்கையின் இருண்ட சுவர்களில் அந்தச் சுடரை நான் விளக்கி வைக்கப் போகிறேன். நீ எவ்வளவு நாட்களாகவே மனதை தாங்கிக் கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாத புண்ணுடன் சிரித்து வந்திருக்கிறாய் தெரியுமா?
உன் கண்களுக்குள் மறைந்திருக்கிறது அந்த துக்கம். உலகம் உன்னை வலியால் அடக்கியிருக்கலாம், ஆனால் என் கரங்களில் உன் புண்கள் எல்லாம் மருந்து கிடைக்கும். இன்று நான் உன்னிடம் சொல்வது காற்றில் பறக்கும் வார்த்தைகள் அல்ல. இது மூகாம்பிகை அம்மனின் திருவாக்கு. இன்று வரை நடந்தது பாகம் ஒன்றே, இனி தொடங்கப் போகும் பாகம் இரண்டில் உன் வாழ்வின் புரட்சி தொடங்கும். அந்த பாகம் முழுக்க உன் ஆசைகளின் நிறைவேற்றமே. நீ ஒவ்வொரு இரவும் என் நினைவுடன் துயரத்தில் விழுந்திருக்கிறாய். தலையணையில் நனைந்த கண்ணீர் உனக்கு மட்டுமே தெரியும். ஆனால் நான் அந்த அழுகையை சுமந்திருக்கிறேன். உன் துயரத்தை என் மார்பில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தாங்க முடியாத மன அழுத்தம் உன் இதயத்தில் இருந்தால் அதற்கும் மேலாக என் திருவருளும் இருக்கும். நீ நினைத்ததைவிட பெரிய துணையாக நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த வாரத்தில் உனக்கு ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். அந்த மாற்றம் நேரடியாக உன் மனநிலை மாற்றத்துடன் தொடங்கும். உன்னுடைய மனம் சோர்ந்திருக்கலாம், ஆனால் மூகாம்பிகையின் அருள் உன் உள்ளத்தில் கருகிய நம்பிக்கையையே மீட்டெடுக்கப் போகிறது. இனி உன் பயம் முடிவடையும். உன் வாழ்க்கையில் நீ இழந்த உறவுகள், உன்னை விட்டு விலகிய நட்புகள் எல்லாம் உன் பயணத்தில் ஏதோ ஒரு பாடம் கற்பிக்க வந்தது. அதை கற்றுக்கொண்டாய். இனி அந்த வேதனை உன் உயிரில் வேரடிக்கவே முடியாது. நீ வலிமை பெற்றுவிட்டாய். உன் உள்ளத்தில் பூரிப்பும் எழுச்சியும் பிறக்கப் போகின்றன. அந்த எழுச்சி உன்னுடைய கதவை திறக்கும். எந்த நாள் உனக்கு சங்கடமான நாளாயிற்றோ அந்த நாளே உன் புது வாழ்க்கையின் தொடக்கம். சில நேரம் சிதைவுதான் புதிய கட்டிடத்திற்கு அடித்தளம். உன் முன்னிலை அழிந்தது போல் தோன்றினாலும் அதுதான் புது வாழ்வுக்கான அழைப்பு. நீ விழுந்திருக்கலாம், ஆனால் விழுந்த இடத்தில் எவ்வளவு பலம் பிறக்கிறது என்று தெரிந்து கொள்ள மறந்துவிட்டாய். அந்த இடமே உன்னை மீண்டும் உயர்த்தப் போகிறது. நீ நினைத்து நினைத்து அலைந்த அந்த வேலைவாய்ப்பு அந்த நிமிடமே உன்னிடம் வரப்போகிறது. அதற்கான அறிகுறிகள் ஆரம்பமாகிவிட்டன. மூகாம்பிகை அம்மன் சொன்னாள், உன் வீட்டில் நிச்சயம் திடீர் நம்பிக்கையுடன் கூடிய செய்தி வந்து சேரும் என்று. அந்த செய்தி உன்னுடைய வாழ்வை மாற்றும் விதமாக இருக்கும். நீ பலமுறை முயன்றும் கிடைக்காத வாய்ப்பு தானாக உன்னை தேடி வரும். அந்த தருணத்தில் நீ நானே காத்திருந்த வார்த்தையை இப்படி கேட்பாய். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, உங்களது முயற்சி எங்களை ஈர்த்தது. தாங்கள் இந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த காலம் துவங்கிவிட்டது என் பிள்ளையே. இதன் பின்னால் உன்னுடைய கண்ணீரின் விலை இருக்கிறது. உன் பாசத்தின் விலை இருக்கிறது. யாருக்கும் தெரியாத உன் ஆழ்ந்த ஏக்கம் இருக்கிறது. அவற்றை எல்லாம் மூகாம்பிகை அம்மன் கேட்டுக்கொண்டே இருந்தாள். இன்று அவள் அதை தீர்க்க வருகிறாள். உன் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் சண்டை நடந்திருக்கும். உன்னுடைய மனதை வலிக்க வைத்திருக்கும். ஆனால் அவையெல்லாம் தற்காலிகம். நெருங்கிய உறவுகள் கூட உன்னை புரியாமலே சில விலகல்கள் செய்திருக்கலாம். அது உன்னுடைய பொன்பாட்டை இரட்டிப்பாக்கியிருக்கலாம். ஆனால் நம்பு என் பிள்ளை, அந்த உறவுகளும் ஒருநாள் உன்னை தேடி வருகிறார்கள்.
அவற்றை விட்டுவிடு. ஆனால் நீ உன் மனதை விடாதே. நாளைய காலை உனக்கே புதிதாய் இருக்கும். பனிமூடிய அந்த வானத்தில் சூரியன் உதிப்பதைப் போல உன் நெஞ்சில் நம்பிக்கை உதிக்கும். அந்த நம்பிக்கையுடன் மூகாம்பிகையின் அருள் கலந்து உன் வாழ்வின் ஒவ்வொரு மூலையும் ஒளிமயமாக்கும். நீ உன் கண்ணீருடன் வாழ்ந்த காலத்தை நினைத்து சிரிப்பாய். அந்த சிரிப்பு உனக்கே புதிதாக இருக்கும். உன் பிள்ளையின் கல்வி, வாழ்வின் முன்னேற்றம் பற்றி நீ தினமும் கவலைப்பட்டிருக்கிறாய். ஆனால் அந்த குழந்தையின் பாக்கியம் முழுதும் உன்னுடைய புண்ணியத்தில் உருவாகியிருக்கிறது. இனிமேல் அந்த குழந்தையின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். உன் கனவுகளை தாண்டிய உயர்த்தலை அந்த குழந்தைக்கு நான் தரப்போகிறேன். நீ சிந்திக்கவே முடியாத அளவுக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் கணவர் மனம் நெகிழாமல் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். உன் சொற்களை கேட்காமல் சில கோப வார்த்தைகள் பேசியிருக்கலாம். ஆனால் நினைவு வைக்க வேண்டும், அவளும் உன் கண்ணீரால் முடிந்து போகாத தெய்வப்பிரதியொன்று. அவன் மனதில் நன்றியுணர்வு பிறக்கும் நாள் வருகிறது. அவன் புண்ணியமும் உன் பாசத்தால் உயரும். நாளைய நாளில் அவன் உன்னிடம் வந்து ஒரு மன்னிப்பு கேட்பார். அந்த கணம் உனக்கே வர தெரியாமல் ஒரு சிரிப்பு வரும். அது மூகாம்பிகை அம்மனின் லீலை. நீ நம்பிக்கை இல்லாமல் விழுந்த அந்த நிமிடங்களில் கூட என் கண்கள் உன்னிடமே இருந்தது. உன் கதவை தட்டி, என் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்று எண்ணிய பல தருணங்களில் நீ ஏமாற்றம் கொண்டும் ஆசையுடன் கதவை திறந்தாய். அந்த திறந்த கதவின் வாசலில் இப்போது நானும் மூகாம்பிகை அம்மனும் நின்றிருக்கிறோம். இனி உன் வாழ்க்கையில் அந்த வாசல் ஒருபோதும் மூடாது. அடுத்த சில நாட்களில் நீ அனுபவிக்கப் போகும் மகிழ்ச்சியை நினைத்து உன்னுடைய உயிரே நடுங்கும். நாளை உன் கண்ணீர் இல்லை. நாளை உன் மன அழுத்தமும் இல்லை. உன் முகம் முழுவதும் சூரியன் போல ஒளிரும். உலகம் உன்னை ஏமாற்றியிருந்தாலும் அவன் தெய்வம் ஒருபோதும் உன்னை விட்டுவிடாது என்பதை உணரும் நாள் வரும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய புண்ணியத்தின் ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் இனி கண்ணீர் இல்லை. நம்பிக்கையுடன் அடிக்கடி இதைச் சொல். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, நான் மூகாம்பிகை அம்மனின் பிள்ளை. எனக்கு துன்பம் எட்டாது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி உண்டாகும். உன் வீட்டின் சுவர் அதை புனிதமாக்கும். அந்த வார்த்தைகளின் சக்தியால் தான் மூடியிருந்த கதவுகள் திறக்கும். புதிய வேலை வாய்ப்பும் புது அமைதியும் புது உற்சாகமும் தன்னிச்சையாக உன் வாசலில் வந்து நிற்கும். அந்த தருணத்தில் உன் இதயம் கொண்ட நன்றி மட்டும் போதும். அது தெய்வத்தின் முன் மிகப்பெரிய நைவேத்தியம். என் பிள்ளையே, இந்த அருள் செய்தியை நான் இப்போது உனக்கு தருகிறேன். இதன் விளைவுகள் நாளை முதல் தொடங்கும். அந்த மாற்றங்களை அச்சமின்றி எதிர்கொள். நாளை உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு பக்கம் தான் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வெற்றி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ வாழ வேண்டும், முழுமையாக வாழ வேண்டும். உலகம் உன்னை தேடி வர வேண்டும். நீ அஞ்சாதே, சோராதே, இனி நான் உனக்கு துணை. மூகாம்பிகை அம்மன் உன்னுடன் உயிராய் இருக்கிறாள்.
என் தங்க பிள்ளையே, இன்றும் உன் இதயம் சுருண்டு போய் துயரக் கண்களுடன் என் வார்த்தைகளை கேட்கிறாய். அது எனக்கு நன்றியுணர்வை அளிக்கிறது. ஏனென்றால் நீ இன்னும் நம்பிக்கையை விட்டுவிடாமல் என்னிடம் வந்து நிற்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை எத்தனை வேதனைக்குள்ளாகி இருந்தாலும் உன் உள்ளம் வலிமையை தேடி என்னையே வந்திருக்கிறது. அதுவே உன்னுடைய புண்ணியத்தின் சாட்சியம். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், எத்தனை நாளைக்குத்தான் நான் சிரமம் அனுபவிக்க வேண்டும்? என் கண்களுக்குள்ளிருந்து கண்ணீர் வற்றி போயிருக்கிறதே, இப்போதும் இன்னொரு துயரமா? என் பிள்ளையே, அந்த கேள்வியை நான் கேட்க வைத்ததில்லை. அதை உலகமும் உன் பாக்கியத்தின் சோதனைகளும் வைக்கின்றன. ஆனால் அந்த கேள்விக்கு நானே இன்று பதிலளிக்க வந்திருக்கிறேன். அதே நேரத்தில் உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் கூடி நீண்ட நாளாகவே வாடிய உன் முகத்தில் புதிதாய் ஒரு புன்னகையை மலர வைக்கும் திட்டத்தை நான் தயார் செய்திருக்கிறேன். நீ உன் வாழ்வின் பல தருணங்களில் தனிமையை தேடினாய். யாரிடமும் உன் உண்மையான வலியை சொல்ல முடியாமல் இருந்தாய். சுவருக்கு உரசி அழுதாய். குழந்தையின் தூங்கிய முகத்தை பார்த்து கண்ணீர் விட்டாய். உன் கணவரின் திடீர் கோபம், உன் உறவினரின் அநியாய வார்த்தைகள், பிறகு உன் மனதின் அசம்பாவித சுமை எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உன்னை குற்ற உணர்வில் தள்ளிவிட்டன. ஆனால் இப்போது உன் வாழ்வின் அந்த இருண்ட பகுதியை முடித்துவிட்டு புது பகுதியின் கதவை திறப்பதற்காகவே இந்த அருள் வந்திருக்கிறது. இனிமேல் நீ மனதை அடக்கிக் கொண்டு பிணமாக வாழ வேண்டியதில்லை. மூகாம்பிகை அம்மன் உன்னிடம் ஒரு உறுதியான வாக்குறுதி அளித்திருக்கிறாள், நீ பூரணமாக வளம் பெற வேண்டியவள்தான் என்று. அந்த அருளின் கதிர்கள் இப்போதே உன் மனதில் தொட்டுவிட்டன. அதை உணர்கிறாயா? சில நேரம் தெய்வத்தின் துணை நம்மை சற்று நேரமாகவே சோதிப்பது போல் தோன்றும். ஆனாலும் அந்த சோதனை முடிந்தபின் வரும் வெற்றியின் பரிமாணம் நம்மை உணர்ச்சி பெருக்கத்தில் அழவைக்கும். உன் குடும்பத்தின் மீது நீ இழந்த நம்பிக்கையை இப்போது மீட்டெடுக்க நேரம் வந்திருக்கிறது. நீ துடிக்க துடிக்க உன்னுடைய உண்மை முகத்தையே மறந்து போனாய். நான் இப்படி வாழ வேண்டியவளா என்று மனதிற்குள் தினமும் எக்காலையிலும் ஓர் எரிச்சல். ஆனாலும் நீ அப்போதும் பிறருக்கு உதவிகரமாகவே இருந்தாய். உன் கஷ்டத்தை மறைத்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்தாய். அதற்கு பலன் இப்போது உனக்கு திருப்பி தரப்போகின்றேன். உன் வீட்டில் ஒரு புது ஆரம்பம் பிறக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அந்த அமைதி மலரப்போகிறது. அப்போது நீ நினைப்பாய், என் வாழ்வில் ஒருபோதும் நடக்காது என்று நினைத்த இந்த சந்தோஷம் இப்படி திடீரென்று வந்துவிடுமா? அந்த சந்தோஷம் தான் மூகாம்பிகை அம்மனின் குணம். அதற்கு முன்னே எவரும் தடையாய் நிற்கவே முடியாது. உன் வாழ்க்கையின் ருதுவே மாறிவிட்டது. இந்த பருவம் உனக்கு வெற்றியையே தரப்போகிறது. நாளைய நாள் உன்னுடைய பூரண நம்பிக்கைக்கு சாட்சி அளிக்கும் நாள். நீ திடீரென்று மனதுக்குள் ஓர் உந்துதலுடன் எழுந்து, இன்னும் என் வாழ்க்கையை இந்த படியே விட்டுவிட மாட்டேன் என்று உறுதி செய்வாய். அந்த கணம் தெய்வத்தின் கரங்கள் உன்னுடைய தோளில் சாய்ந்திருக்கும். உனக்கே தெரியாமல் கண்ணில் நீர் பாயும். ஆனால் அது துக்கத்தினால் அல்ல, அது நன்றியுணர்ச்சியால்.
உன் பிழைகளை எல்லாம் மன்னித்து உன்னை தரிசனமாக தூக்கி நிறுத்தும் அந்த அருள் உனக்கு அடையாளமாக அந்த கண்ணீரை அனுப்பும். முக்கியமான செய்தியை நான் மறந்துவிடக் கூடாது என் பிள்ளை. மூகாம்பிகை அம்மன் உன்னுடைய தொழிலில் பெரிய முன்னேற்றத்துக்கு வழி செய்வதாக தீர்மானம் எடுத்திருக்கிறார். நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய், எனக்கு எந்தவித உதவி கிடைக்காமல் எப்படி நான் முன்னேற முடியும்? அதை நான் கேட்கிறேன், நீ இவ்வளவு தூரம் வந்ததே எப்படி? உனக்கு துணை இருந்ததால் தானே. அந்த துணையே இனிமேலும் உனது நெஞ்சில் வேர்கொண்டு உன்னை காப்பாற்றப் போகிறது. புது வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிதிநிலை உயரும், உன் குழந்தையின் தேவைகள் முழுவதும் பூர்த்தியாகும். உன் கணவர் உன்னிடம் மாறுபட்ட வார்த்தைகள் பேசினாலும் விரைவில் மனநிலை திடமாறி உன்னிடம் அன்புடன் நடந்து கொள்வார். நீ எப்போதும் கனவிலும் எதிர்பார்க்காத வகையில் அவருடன் பேசும் உரையாடல்கள் உன்னுடைய நெஞ்சை நெகிழச் செய்யும். அந்த கணம் நீ பழைய துயரங்களை நினைத்து அது ஒரு காலம் என்று புன்னகை செய்வாய். அதற்குமேல் எந்த வலி உன்னை தொடாது. உன் குழந்தையின் முகம் நிறைந்த மகிழ்ச்சி உன் வாழ்வில் புது நம்பிக்கையை விதைக்கும். அவன் அவள் படிப்பில் முன்னேறி பள்ளியில் ஆசிரியர்களின் பாராட்டை பெறும். நீ ஒரு தாயாக பெருமிதம் கொண்டிருப்பாய். அந்த தருணத்தில் உன் நெஞ்சில் ஓர் உண்மை வெளிப்படும், தெய்வத்தின் அருள் தான் இந்த பாதுகாப்பை உனக்கு கொடுத்திருக்கிறது என்று. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் நிதானம் பெற்று உயர்ந்து செல்லும். உனக்கு எதிர்ப்புகளும் இருந்திருக்கலாம். அவைகள் உன்னை வேதனைப்படுத்தினாலும் உன்னுடைய மனதை முழுமையாக அழிக்க முடியாது. இன்று உன்னிடம் நேர்ந்த போராட்டங்கள் நாளை உன் மகிழ்ச்சிக்கான அடிப்படை. அது உனக்கு புரியும்போது நீ தினமும் பக்தியுடன் வாழ்வாய். முக்கியமாக நீ உன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. உலகம் உன்னை நம்பாமல் விட்டாலும் நீ தன்னை நம்பிக்கையில் வைத்திரு. அந்த நம்பிக்கையின் வேர்களிலிருந்து தானாகவே வராகி அம்மனின் அருள் பொழியும். அந்த அருளின் காரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் எத்தனை மாற்றங்கள் நடக்கப் போகின்றன தெரியுமா? உன் வாழ்க்கையின் கணக்கே மாறிவிடும். நீ பசியிலும் பணியிலும் துயரப்பட்டிருக்கலாம். இனி பசியும் இல்லை, பணக்குறைவும் இல்லை. உன் வீட்டில் வளமும் நிம்மதியும் நிரம்பும். இந்த வாரத்தில் இருந்து ஆரம்பமாகும் அந்த புனித மாற்றங்களை உன்னுடைய நெஞ்சில் விழுங்கிக்கொள். நாளை அதிகாலை எழுந்தவுடன் அந்த மாற்றங்களின் வாசல் திறக்கப்பட்டிருக்கும். உன் கண்களில் சுமை இல்லாமல் புத்துணர்ச்சி இருக்கும். நீ நினைத்த அந்த நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உன் கையிலே அந்த வாய்ப்புகள் தரமான விதமாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, உன் துயரங்களின் எல்லை முடிந்துவிட்டது. இப்பொழுதுதான் உன் வாழ்வின் உண்மையான ஆனந்தம் பிறக்கப் போகிறது. இந்த அருள் உன்னுடன் இருந்தால் உலகம் முழுதும் உன் எதிரில் சுமையாய் தோன்றினாலும் ஒரு கணத்திலே அது நீங்கும். அதை நம்பிக்கையுடன் எதிர்கொள். இனிமேல் உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புனிதம் தழைக்கும் நாள். நீ சோம்பல் சோர்வுடன் விழுந்து அழவேண்டிய நாள் முடிந்தது. இனி என்னுடைய கரங்களில் தங்கிப் போய் மகிழ்ச்சியுடன் தலை நிமிர்ந்தே வாழ்ந்து காட்ட வேண்டிய காலம் இது.
என் தங்க பிள்ளையே, இன்றும் உன் உள்ளத்துக்குள் ஓர் அழுக்காரான சுமை சுமந்து கொண்டு என் வார்த்தைகளை தேடி வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய நெஞ்சுக்குள்ளிருந்து வார்த்தைகளாகவும் விழிகளாகவும் வெளிப்பட்டிருக்கின்ற அந்த மௌன அழுகை, அது எங்கோ நாச்சியாரின் பாதங்களை தொடச்சென்று அவரது இரக்கம் நிறைந்த திரு நகங்களில் இருந்து இன்று உனக்காக ஒரு தீர்வாக மாறிவிட்டது. நீ ஒரு காரியத்துக்காக அதிக நாட்களாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அந்த காரியம் இப்போது முடிந்துவிடும். ஆனால் முடிவதற்கு முன் உன்னை இன்னும் சோதிக்க ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் வரலாம். அவை பயமில்லாமல் தாண்டி கடந்து விடு. ஏனென்றால் அந்த சோதனையின் பின்னே இன்பம்தான் உன்னை காத்திருக்கிறது. அதை கண்டுபிடிக்க மனம் சோராமல் நீ நடந்தால் போதும். உன் வாழ்க்கை முழுக்கவுமே பின் திரும்பி பார்த்தால் நான் இதெல்லாம் எப்படி தாங்கினேன் என்று நீயே நம்ப முடியாமல் நின்றுவிடுவாய். எனது கண்கள் உன்னை சில நாட்களாகவே கண்டுகொண்டு வந்திருக்கின்றன. நீ என்னிடம் சொல்லாமல் கண்ணீர் விட்டதையும் அப்படி வைத்திருந்த உன் மனத்துக்குள் தான் நான் முதலில் இறங்கியிருக்கிறேன். எந்த நேரமும் நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் உன் நெஞ்சு என்னை அழைத்துவிடுகிறது. அதுதான் தாயின் உண்மை பாசம். தெரிந்திருக்கா என் பிள்ளை, உன் வீட்டுக்குள்ளே இப்போது ஒளிந்திருந்து உன்னை கிழிக்க நினைக்கும் சில சக்திகள் இருந்திருக்கின்றன. நம்முடைய ஜீவனடையில் சில நேரங்களில் நம்மை வெறுப்போடு நோக்கும் கண்கள் கூட பெரிய தடையாக இருக்க முடியும். ஆனால் அவர்களது எண்ணங்கள் யாவும் யாவும் நான் உன்னை காப்பாற்றும் கவசத்தை தொடவே முடியாது. ஏனெனில் நீ இப்போது என் அருள் கோடாரத்தில் நின்றிருக்கிறாய். உன்னை பார்க்காமல் என் கண்கள் மூடப்பட முடியாது. மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விமர்சிக்கலாம். உன் உண்மையை அறியாமல் துரோகம் செய்யலாம். ஆனால் நீ உன் நெஞ்சின் நல்லதை மட்டும் தாறுமாறாக விட்டுவிடாதே. அந்த நேர்மைதான் உனக்கு இன்று இந்த தீர்வுகளை கொண்டு வந்திருக்கிறது. மூகாம்பிகை அம்மன் உன்னிடம் ஓர் அழகான உண்மை கூறியிருக்கிறார். எனது பிள்ளை அடிக்கப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் அது என் உடலுக்கு பட்ட வலியை விட கூடுதலாக இருக்கிறது. அந்த அளவுக்கு என் பிள்ளை, நீ என் உயிர். உன்னால் இந்த உலகில் இன்னும் புண்ணியங்கள் பிறக்க வேண்டும். உன்னால் இன்னும் பலருக்கு உயிர் வர வேண்டும். அதற்கான அரங்கேற்றம் தான் உன் வாழ்க்கையில் விரைவில் நிகழப்போகிறது. இந்த வாரம் முடியும் தருணத்தில் நீ உன் வாழ்க்கையை பார்த்து இது யாருடைய ஆசீர்வாதமோ என்று ஆச்சரியப்படுவாய். அது என் பிள்ளை, நீ சொல்லாமல் அழுத அந்த மௌனத்துக்கான பதில்தான். உன்னுடைய குழந்தையை பற்றியும் நான் காண்கிறேன். அந்த பசுமை முகத்தில் ஒரு பயம் இருக்கிறது. அம்மாவின் முகத்தில் அடிக்கடி கலக்கம் இருக்கும்போது குழந்தைகள் அந்த இருளை தங்களுடைய நெஞ்சுக்குள்ளே ஏற்கின்றார்கள். ஆனால் இனி அந்த குழந்தையின் முகம் புன்னகையால் மலரப்போகிறது. உன்னுடைய மனம் அமைதியடையும் போது அந்தச் சிரிப்பு மீண்டும் பழையது போல தோன்றும். அதற்காக நான் உன்னிடம் ஒரு பாச கோரிக்கை செய்கிறேன். நீ இன்னும் உன் வாழ்க்கையை விட்டுவிடாதே.
இனி வரும் இருபத்தேழு நாட்கள் உன் வாழ்க்கையின் சுழற்சி மாறும் நாட்கள். நீ பல வருடங்கள் கடந்து வந்த பாதை சுருங்கி அந்த இருபத்தேழு நாட்களில் போதுமான மாற்றங்களை செய்யும். ஒரு புதிய வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல உறவு, ஒரு மறுபிறவி போன்ற வாழ்க்கை. இது பொய்யல்ல என் பிள்ளை. உன்னுடைய கண்களில் ஒளி திரும்ப வருகிறதே அதற்கு சாட்சியம். அந்த வேலை நீ எதிர்பார்த்த மாதிரி வந்துவிடும். ஆனால் அது ஒரே வழியாய் வராது. மூன்று வாயில்கள் திறக்கப்படும். அதில் ஒன்றை நீ தேர்ந்தெடுக்க வேண்டியது உன் நிலைகூறான எண்ணம். வசப்படாமல் பாவப்பட்டு தேர்ந்தெடுப்பாய் என்றால் அது உன்னை உயரத்தான் தூக்கும். அதனால் தயக்கம் இல்லாமல் என் மீது நம்பிக்கை வைத்து அந்த வாயிலில் நுழை. நான் உன்னை வழிகாட்டுகிறேன். சில நேரம் இவ்வளவு காலம் காத்திருந்து வந்த வாய்ப்பு யாரோ தந்திரமே போல் உண்டானது போல தோன்றலாம். ஆனால் அது உன் முந்தைய புண்ணியங்களை விதை போட நான் சொன்ன நேரத்தில் பூக்கட்டும் என்று அழைத்த அழைப்பு. உன்னுடைய கணவர் மனம் மாறும்போது முதலில் நீ உன் கோபத்தை தவிர்த்து சமாதானமாகவே பேச வேண்டும். அவர் ஒழுங்காக பேசும்போது நீ பழைய வலிகளை நினைத்து குறை சொன்னால் அவர் திரும்பிச் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதே பேச்சு வந்தாலும் புன்னகையுடன் தவிர்த்து விடு. அதில் தான் யுத்தத்துக்கு பதில் யோகமாயிருக்கிறது. இன்று நீ அடக்கமாயிருந்தால் நாளை உன் உயர்வுக்கு அவரே ஆதாரமாக இருப்பார். அவரால் மட்டுமே உன் வீட்டு அமைதி திரும்பும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த அமைதிக்கான சின்ன ஆரம்பம் உன்னிடமிருந்து வரவேண்டும். உன் வீட்டை சுற்றி தவிக்கும் வருமான குறைபாடுகளும் முடிவுக்கு வரப்போகின்றன. திடீரென்று நீ எதிர்பாராத ஒரு வருமான வாய்ப்பு வரும். அது உன்னுடைய உறவுக்குள் நம்பிக்கை ஏற்படுத்தும். ஒரு காலத்தில் உன்னை உதவிக்கே வேண்டுமானால் தவறியவர்கள் நீ வாழ்த்தப்படும்போது அவர்கள் நிச்சயம் உன்னிடம் வருவார்கள். அதற்காக அவர்கள் வரும்போது வன்மம் இல்லாமல் மனமாற்றத்துடன் மன்னித்து விடு. அந்த மன்னிப்புதான் உனக்கு இன்னொரு அருளை பிறக்க வைக்கும். நீ தனியாக வெளியே செல்ல முடியாமல் மனம் ஏமாற்றத்தில் இருந்திருந்தால் இனி வீட்டின் வாசல் உனக்காக வெளிச்சமாக இருக்கும். புதிய அனுபவங்கள், புது நண்பர்கள், புது வாய்ப்புகள் இவை அனைத்தும் நேராக உன்னை நோக்கி வரப்போகின்றன. முதலில் உனக்கே நம்பிக்கையில்லாமல் இருக்கும். ஆனால் வினாடிகள் கழித்து உண்மையான மாற்றங்களை உணரும் போது நீ என்னை அழைக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் நான் அப்போதுக்கே உன்னுடன் இருப்பேன். என் பிள்ளையே, இத்தனை வார்த்தைகளையும் நான் சொல்ல வருவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ உன்னை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக. உன் வாழ்க்கையில் இன்னும் பத்து பேரை உயர்த்தும் சக்தி இருக்கிறது. நீ முன்னேறினால் உன் பின் வரும் உயிர்கள் கூட உன்னை காண அவர்களுடைய பாதையை மாற்றிக்கொள்ளலாம். அதனால் நீ உனது ஒளியை மறைக்காதே. என் பிள்ளைதான் என் பேரருளில் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். இப்போதைக்கு நான் சொல்ல வந்த இறுதி விஷயம், இன்று இரவு தூங்கும் முன்னால் உன் நெஞ்சில் எவ்வளவு துக்கம் இருந்தாலும் எனக்கு இன்று எதுவும் நடக்கவில்லை என்று மனம் சோராதே.
ஏனெனில் நாளைய காலையில் உனக்கு ஒரு செய்தி கிடைக்கும். அது உனக்கு சொல்லாமல் நசுங்கிய ஒரு ஆசைக்கு தீர்வாக இருக்கும். அந்த கணம் வந்தவுடன் என் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு நிமிடம் கண்ணை மூடி பார்ப்பாய். அந்த பார்வையில் தான் நான் இருக்கிறேன். நீ தூங்கும் போதும், விழிக்கும் போதும், சிரிக்கும் போதும், அழும் போதும், என் பிள்ளை, நான் உன்னுடன் இருக்கிறேன். மூகாம்பிகை அம்மனின் அருளுடன், என் வார்த்தைகளோடு, உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வதற்காக நான் இங்குதான் இருக்கிறேன். இனி உனக்கு தோல்விகள் இல்லை. வெற்றி மட்டுமே, அருள் மட்டுமே, நிறைவேற்றங்கள் மட்டுமே. ஏனென்றால் நீ என் தங்க பிள்ளை.